Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டி நகர் ரங்கநாதன் ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய சரவணா செலிபிரிட்டி ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா சாரியில் எக்கச்சக்கமான ஆஃபர்ஸ் போட்டிருக்காங்க. அது என்னென்ன அப்படின்னு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் என்னென்ன ஆஃபர்ஸ் இருக்குது அப்படின்னு தெரியும். ஷாப்பில் உள்ள என்ட்ரன்ஸ் ஆனோடனே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஃப்ரண்ட்லேயே நிறைய வந்து ஆஃபர் போட்டிருக்காங்க. இந்த ஷாப்பில் பார்த்தீங்கன்னா சாரீஸ் மட்டும்தான் ஆஃபரில் இருக்கா அப்படின்னா இல்லவே இல்லை. இதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நூறுரூபா பொருள், எந்த பொருளை எடுத்தாலும் நூறுரூபா அந்த ஆஃபருமே இருக்குது. இது ஃப்ரண்டில் நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த சாரீலாம் ஃப்ரண்டில் போட்டிருக்காங்க. இதுக்கு உள்ளே பார்த்தீங்கன்னா இன்னும் கம்மியாக நிறைய ஆஃபர் போட்டிருக்காங்க. கம்மி ப்ரைஸுக்கும் நிறைய ஆஃபர் இருக்குது. மூணு சாரியெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி ரேட்டில் போட்டிருக்காங்க. ஒன்று ஒன்றா இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இது பார்த்தீங்கன்னா நல்லா கிரேப் சில்க் சாரீ ரொம்ப நல்லா இருக்குது. நல்ல குவாலிட்டியில் இருக்குது பாருங்கள். நல்லா திக்காகவும் இருக்குது. சாரீ பார்த்தீங்கன்னா வெயிட்டாக இருக்கக்கூடிய சாரீஸ் தான். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரெண்டு சாரீ அறுநூற்றி எழுபத்தி ஒம்பது ரூபாய் ஆஃபரில் போட்டிருக்காங்க. நல்ல குவாலிட்டியில் இருக்கக்கூடிய சாரீஸ் தான். சாரியை நீங்கள் செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கோங்க. ஏற்கனவே இந்த ஷாப்பில் பொங்கலில் பார்த்தீங்கன்னா நிறைய ஆஃபர் போட்டிருந்தாங்க. இப்போவும் நிறைய ஆஃபர் இருக்குது. இந்த ஆஃபர்லாம் பார்த்தீங்கன்னா எத்தனை நாளைக்கு இருக்கும் அப்படின்னு எனக்கு தெரியலை. நீங்கள் டி நகர் போகிறீங்க அப்படின்னா ஷாப்பை டேரெக்டாக விசிட் பண்ணி பாருங்கள். நிறைய நல்ல நல்ல கலெக்ஷன்ஸ் எல்லாம் நிறைய இருக்குது. இப்போ சம்மர் வரப்போகுது. சம்மருக்கு தேவையான காட்டன் சாரீஸ்லேயும் பார்த்தீங்கன்னா நிறைய ஆஃபர் இருக்குது. அதெல்லாம் ரொம்ப கம்மி ப்ரைஸ்லேயே போட்டிருக்காங்க. இப்போ பார்த்துட்டு இருக்குது கிரேப் சில்க் சாரீ. ரெண்டு சாரீ ஐநூற்றி முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு போட்டிருக்காங்க. இது ஒரு நல்ல ஆஃபர் தான். நல்ல குவாலிட்டியில் தான் சாரீஸ் எல்லாமே இருக்குது. சாரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் இங்கே இருக்குது. நிறைய பேர் வாங்கிட்டும் இருக்கிறாங்க. நீங்கள் டேரெக்டாக போய் ஷாப்பில் பாருங்கள். நீங்கள் செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கோங்க. சாரியை ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு வாங்கிக்கோங்க. எனக்கு இந்த சாரீஸ் எல்லாமே வெளியே பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருக்குது. குவாலிட்டி பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கிறது மாதிரி தான் எனக்கு தோணுது. இங்கே வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், சூப்பராக இருந்துச்சு. ஐநூற்றி எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு மூணு சாரீங்கும்போது இதெல்லாம் தாராளமாக வாங்கலாம். ரொம்ப நல்ல குவாலிட்டியில் தான் கொடுத்துருக்காங்க. நிறைய பேர் பர்ச்சேஸ் பண்ணிட்டும் இருக்கிறாங்க. இந்த ஃபைவ் எயிட்டி ஃபைவ்க்கு த்ரீ சாரீஸ்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ், நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. தீர தீர வந்து அடிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. நிறைய கலர்ஸ் இருக்குது. லைட் கலர்ஸும் நிறைய இருக்குது, டார்க் கலர்ஸும் நிறைய இருக்குது.
அடுத்தது பார்க்க போகிற சாரீ பூனம் சாரீ. மூணு சாரீ இருநூற்றி அறுபது ரூபாய்க்கு போட்டிருக்காங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா நிறைய நல்ல நல்ல கலர்ஸ் இருக்குது. நீங்கள் பார்த்து ஒன்று ஒன்றா செக் பண்ணி பொறுமையாக வாங்கிக்கோங்க. இங்கேயும் பார்த்தீங்கன்னா நல்ல சாரீஸ் நிறைய வச்சுருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா வெயிட்டாக தான் இருக்குது. சாரீஸ் வந்து நீங்கள் தான் செக் பண்ணி வாங்கிக்கோங்க. ஒவ்வொரு சாரியும் பார்த்தீங்கன்னா கலர்ஸ் எல்லாம் ரொம்ப அழகழகாக இருந்துச்சு. இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த சாரீ பார்த்தீங்கன்னா ஃபேன்சி சாரீ. ரெண்டு சாரீ பார்த்தீங்கன்னா ஐநூற்றி தொண்ணூறு ரூபாய்க்கு போட்டிருக்காங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த ஆஃபர்லேயும் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்குது. ஒன்று ஒன்றும் செக் பண்ணி பார்த்து நீங்கள் வாங்கிக்கோங்க. நிறைய வந்து ஃபேன்சி சாரீலையும் கலர்ஸ் வச்சுருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக ரொம்ப வந்து லைட் வெயிட்டாக இருக்கக்கூடிய சாரீ தான். எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா கலர்ஸ் நிறைய வச்சுருக்காங்க. ஒவ்வொரு டிசைன்லேயும் மூணு நாலு கலர் இருக்குது. அடுத்ததாக பார்க்க போகிற சாரீ காட்டன் சாரீ தான். ரெண்டு பீஸ் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு போட்டிருக்காங்க. இந்த சாரிலையும் நிறைய கலர் வச்சுருக்காங்க. நிறைய நியூ டிசைன் பாந்தினி டிசைன்ஸ் எல்லாம் நிறைய இருக்குது. இப்போ சம்மர் சீசன் வரப்போகிறனால நிறைய பேர் வந்து காட்டன் சாரீஸ் பார்த்துட்டு இருப்பீங்க. காட்டன் சாரீஸ் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இது ஒரு ஒரு நல்ல ஆஃபர்னே சொல்லலாம். ரெண்டு சாரீ முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு தாராளமாக வாங்கலாம். நிறைய கலர்ஸ் நிறைய கலெக்ஷன்ஸ் இவங்கள்ட்ட இருக்குது. நான் வந்து கொஞ்சம் தான் வீடியோவில் காமிச்சிருக்கேன். இன்னும் இவங்கள்ட்ட ஏகப்பட்ட டிசைன்ஸ் உள்ள அடுக்கி வச்சுருக்காங்க. நீங்கள் போய் டேரெக்டாக ஷாப்பில் பாருங்கள், நிறைய கலர்ஸ் இருக்குது.
இன்ஸ்கர்ட்லேயுமே பார்த்தீங்கன்னா ஆஃபர் போட்டிருக்காங்க. ரெண்டு பீஸ் இருநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு போட்டிருக்காங்க. இன்ஸ்கர்ட்லேயும் நிறைய கலர் இருக்குது. நீங்கள் போய் டேரெக்டாக ஷாப்பை விசிட் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் என்னோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கிட்ட இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். பாய்.